என் பெயர் சா. கார்த்திகா. நான் மணப்பாறையில் உள்ள இலக்குமி மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு பயிலும் மாணவி. வருங்காலத்தில் ஒரு சிறந்த மருத்துவராக உருவாக வேண்டும் என்பது எனது லட்சியம். இந்த கேள்வி பதில் பிலோசின் என்னும் நூல் வரிசையின் முதலாவது தொகுதியில் இருந்து வாசிக்கப்படுகிறது. கேள்வி: சார்லஸ் டார்வினா? அவர் பரிணாம வளர்ச்சி கொள்கையை, அதாவது நேச்சுரல் செலெக்ஷன் என சொல்லப்படுவதை உலகிற்கு பறைசாற்றிய அறிஞர் அல்லவா? அவருக்கும் மொழிக்கும் என்ன தொடர்பு? மொழி பற்றி என்ன கருத்தினை அவர் கூறினார்? பதில்: சார்லஸ் டார்வின் 1809ஆம் ஆண்டு முதல் 1882ஆம் ஆண்டு வரை. இந்த இடத்தில் ஒரு முக்கியமான செய்தியினை விளக்க விரும்புகிறேன். பரிணாம கொள்கை பற்றி விரிவான ஆழமான கருத்துக்களை கூறிய டார்வின் தம் ஆய்வின் இடையிலே புரட்சிகரமானது ஒரு கருத்தையும் கூறியுள்ளார். அக்கருத்தின் ஆழத்தில் பார்த்து சென்ற பின்னரே இக்கல்வி முறைக்கு இறுதி வடிவம் கொடுக்கப்பட்டது. ஆகையினால் என்றுமே டார்வினுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டவர்களாகவே இருப்போம். ஒரு அடிப்படையான உயிரில் இருந்து தான் உலகத்தில் உள்ள ஏனைய அனைத்து உயிர்களும் பரிணமித்து தோன்றியிருக்க வேண்டும். அனைத்து மொழிகளும் ஒரு அடிப்படையான மொழியிலிருந்தே தோன்றியிருக்க வேண்டும். இவ்வாறாக இரண்டு நிகழ்வுகள் மிக மெதுவாகவும் ஒன்றுடன் ஒன்று இணையாகவும் வளர்ச்சியடைந்த நிகழ்வினை காண்கையில் ஒரு செய்தி டார்வினுக்கு தோன்றியது. அது என்னவென்றால், வெவ்வேறு உயிரினங்களுக்கு இடையே இருப்பது போன்று மனிதர்கள் பேசும் மொழிகளும் அந்த மொழிகளில் உள்ள சொற்களுக்கும் இடையேயும் ஒரு தொடர் போராட்டம் நடைபெற்ற வண்ணம் இருக்க வேண்டும். இயற்கை தேர்வின் கோட்பாடுகள் படி எவ்வாறு சில உயிரினங்கள் மற்ற உயிரினங்களை விட சிறப்பாக போராட்டத்தில் வெற்றி பெறுகின்றனவோ, the survival of the fittest, அவ்வாறே ஒரு சில மொழிகள் மற்ற மொழிகளை வெல்லும். மேலும் மொழிகளுக்குள் உள்ள சொற்களுள் சில சிலவற்றினை வெல்லும். இதுவே டார்வின் அறிவித்த எங்களை மிகவும் ஆழமாக சிந்திக்க வைத்த கோட்பாடாகும். மிக அற்புதமான கருத்து. டார்வினுடைய கோட்பாடுகள் காலத்தை வென்றவை.